வருவா நினைக்கிறியா?
நான் போய் காவேரின்னு கூப்பிட்டோனே அவ ஓடி வந்துருவா.
இங்க எதுக்கு வர?
காவேரி கூட நான் சேர்ந்து வாழணும் தான்.
நிறுத்தியா?
ப்ரோமோவில் விஜய் தாத்தாட்ட நான் அவளை போய் கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. காவேரி நீ கூப்பிட்டா நிஜமாக வந்துருவாளா அப்படின்னு சொல்லி தாத்தா கேட்கும்போது நான் கூப்பிட்டோடனே காவேரி ஓடி வந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை பார்க்க போகிறாங்க. இங்கே எதுக்கு வந்த அப்படின்னு சொல்லி நம்ம குமரன் கேட்கும்போது நான் காவேரியை பார்க்கணும், அவகிட்ட பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவெல்லாம் வந்து உன்னிட்ட பேச மாட்டா அப்படின்னு குமரனும் நம்ம விஜயும் பேசிக்கிட்டு இருக்கிறத கேட்டுட்டு நம்ம சாரதா வீட்டுக்குள்ளேருந்து வெளியில் வராங்க. குமரன்ட்ட நான் காவேரி கூட சேர்ந்து வாழணும்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ காவேரியோட அம்மா இருந்துட்டு நிறுத்தியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உன் கூட சேர்த்து வைப்பேன்னு வந்து நினைப்பியா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் செஞ்ச ஒரே தப்பு கான்ட்ராக்ட் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதான் விஜய் கிட்ட உன்கிட்ட சரி தப்புன்னு பேசுறதுக்கு வந்து எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விஜய் சாரதாட்ட சொல்கிறாங்க, நான் காவேரி கிட்ட பேசி ஆகணும்னு சொல்லி காவேரியை கூப்பிட்றாங்க. உங்ககிட்ட வாங்கின காசுக்கு தான் என் பொண்ணு வந்து நடித்து கொடுத்துட்டால, இனிமேல் அவளுக்கு உனக்கு எந்த இதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா வந்து விஜய்கிட்ட சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு அடுத்த ஒரு எபிசோடுகளையும் நம்ம ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.